எல்லை தாண்டி பாகிஸ்தானில் தவறுதலாக நுழைந்த எல்லை பாதுகாப்பு படை வீரர் பூர்ணம் குமார் ஷா சுமார் இருபது நாட்களுக்கு பிறகு இந்திய ராணுவத்திடம் ஒப்படைக்கப்பட்டார். அட்டாரி வழியாக பூர்ணம் குமார் ஷாவை பாகிஸ்தான் ராணுவம் இந்தியாவிடம் ஒப்படைத்தது.
Meenakshi Faculty of Physiotherapy. Admissions open for B P T and M P T. Apply now.
India Pakistan இடையே கடந்த சில காலமாகவே மோதல் போக்கு நிலவி வந்தது. குறிப்பாக கடந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி காஷ்மீரின் பஹல்காம் பகுதியில் உள்ள அப்பாவி மக்கள் மீது தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். இதனால் அப்போது முதலே இந்தியா பாகிஸ்தான் இடையே பதற்றம் அதிகரித்தது. பாகிஸ்தான் மீது இந்தியா பல்வேறு நடவடிக்கைகளையும் எடுத்தது. அப்போதுதான் கடந்த ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி எல்லை பாதுகாப்பு படை வீரர் பூர்ணம் குமார் ஷா என்பவர் தவறுதலாக எல்லையை கடந்து பாகிஸ்தானுக்குள் சென்றுவிட்டார். இதையடுத்து அவரை பாகிஸ்தான் ராணுவம் சிறைப்பிடித்தது. அப்போதே அவரை அழைத்து வர இந்தியா பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டது. இருப்பினும் அப்போது இந்தியா பாகிஸ்தான் இடையே மோதல் இருந்ததால் அவரை விடுவிக்க பாகிஸ்தான் மறுத்துவிட்டது. இதனால் சுமார் இருபது நாட்களுக்கு மேலாக அவர் பாகிஸ்தானிலேயே இருந்தார். இந்த நிலையில் பூர்ணம் குமார் ஷா சுமார் இருபது நாட்களுக்கு பிறகு இந்திய ராணுவத்திடம் ஒப்படைக்கப்பட்டார். இது தொடர்பான வீடியோவும் வெளியாகியுள்ளது. எல்லையில் பாகிஸ்தான் ராணுவத்தினரால் விடுவிக்கப்பட்ட வீரர் காரில் அழைத்து வரப்படுவது போல அந்த வீடியோ அமைந்துள்ளது. பொதுவாக எல்லையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடும் வீரர்கள் தவறுதலாக எல்லை தாண்டி நுழைந்து விடுவது அவ்வப்போது நடக்கும். சுமூகமான பேச்சுவார்த்தைக்கு பிறகு அவர்கள் திருப்பி அனுப்பப்படுவார்கள். ஆனால் இந்த முறை மோதல் இருந்ததால் அவரை அழைத்து வருவதில் தாமதம் ஏற்பட்டது. இந்த சூழலில்தான் இப்போது வீரர் பூர்ணம் குமார் ஷா பத்திரமாக இந்தியா அழைத்து வரப்பட்டுள்ளார். முன்னதாக தனது கணவர் பாதுகாப்பாக தாயகம் திரும்ப தேவையான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என பூர்ணம் குமார் ஷாவின் மனைவி கோரிக்கை விடுத்திருந்தது குறிப்பிடத்தக்கது.